உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்து சொல்லிட்டு போஸ்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, குஜராத் தான் வந்திருக்கோம். குஜராத் நடக்கூடிய 14வது அக்ரி ஏசியா எக்ஸ்போக்கு தான் வந்திருக்கோம். மாபெரும் வந்து பாத்தீங்கன்னா பவுல்ட்ரி, டெய்ரி, அக்ரிகல்ச்சர் மிஷினரி சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போ குஜராத் தான் வந்து அதுக்காக நம்ம டேரக்டா வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த எக்ஸ்போ பார்த்தா கிட்டத்தட்ட உங்களுக்கு 18, 19, 20 செப்டம்பர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம 18 வந்து வந்துட்டோம். ஸோ பார்த்துருப்பீங்க எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ டேரக்டா இந்த எக்ஸ்போவுடைய உள்ள இண்டோர் ஸ்டால், அவுட்டோர் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். என்னென்ன மாதிரி புது புது விவசாய டெக்னாலஜி வந்திருக்கு, கோழி பண்ணை மற்றும் வந்து கால்நடைகளுக்கான என்னென்ன மாதிரி புது புது டெக்னாலஜி எல்லாம் தெளிவாக நம்ம பார்த்தோம். இதான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனலுக்கு பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐகான் ஆல் வந்து கொடுத்துங்க. ஸோ யூடியூப்ல புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு ஹைப்னு சொல்லிட்டு, அதை நீங்க எனேபிள் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா வந்திருக்கும். ஃபேஸ்புக் இந்த வீடியோ பார்க்க மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்களே வணக்கம். ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக அந்த 14வது அக்ரியேஷன் நடக்கூடிய எக்ஸ்போக்கு வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி வந்து போயிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி இ பாஸ் புக் பண்ணது டேரெக்டாக நம்ம காட்டிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஸோ இந்த ஸ்டால் நம்ம வந்து விசிட் பண்ண போகிறோம். இது வந்து தனித்தனியாக பிரித்து வச்சிருக்காங்க. லைட் ஸ்டால் தனியாக, பவுல்ட்ரி தனியாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக முதல் ஸ்டாலுக்கு வந்து வந்துட்டோம். இந்த ஸ்டால் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா அமுலோட ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். நம்ம வந்து அமுல்ல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த பால் அதெல்லாமே இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் இந்த ஒரு ஸ்டால்ல பார்த்தீங்கன்னா அமுல்ல உங்களுக்கு ஃபெர்டிலைசர் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. சேம் அமுலோட லோகோ தான். அமுல்ல ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ஸ்டால் தான் இப்போ நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரோ ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்டால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆர்கானிக், அதாவது பயோ ஃபெர்டிலைசர் வந்து வாங்க போறீங்க. பயோ ஃபெர்டிலைசர் எல்லா பொருளுமே இங்க வந்து உங்களுக்கு அவைலபிளா வந்து இருக்கு. அப்படியே பக்கத்துல மேல ஒரு டிஃப்ரெண்டான நம்ம வந்து அந்த அனிமேஷன்லாம் ஃபேன்ல வந்து பார்ப்போம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்டால் you nexus bio science சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஸோ கைஸ், அடுத்த ஸ்டால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெய்ஷாவுடைய கிரீன் ஹவுஸ் தாங்க. ஸோ இந்த ஸ்டாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இப்போ நீங்க அமௌண்ட் வச்சிருக்கீங்க, கிரீன் ஹவுஸ் வந்து பில்ட் பண்ணும். ஒரு 5 ஏக்கர், 10 ஏக்கர், 20 ஏக்கர்ல கிரீன் ஹவுஸ் பில்ட் பண்ணணும்னா தாராளமா நீங்க வந்து கிரீன் ஹவுஸ் பில்ட் பண்ணலாம். அது எப்படி இருக்குங்கிறத அந்த மாடலா வந்து வச்சிருக்காங்க. அது எல்லாமே நீங்க வந்து பார்க்கலாம். Poly house, green house, so எல்லாமே உங்களுக்கு வந்துருக்கு. நீங்க ஜஸ்ட் ஒரு லேஅவுட் மாதிரி கொடுத்துட்டா வந்து போதும், எல்லாமே உங்களுக்கு வந்து அதை அவங்க ஆப்ல ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே வந்து மென்ஷன் பண்றேன், செக் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லை வெப்சைட்ல போட்டாலும் அந்த பேர் உங்களுக்கு வந்து வரும். கைஸ், அடுத்த ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Guru Kripa nursery and tissue culture. So இந்த ஸ்டால நீங்க வந்து டிஷ்யூ கல்ச்சர் மூலியமா இல்ல வந்து ட்ரே மூலியமா என்னென்ன செடிகள் வளர்க்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த டெக்னாலஜி சொல்லி கொடுத்துருவாங்க. என்னென்ன செடிகள் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லாமே வந்து ஹிந்தியில இருக்குன்னு நினைக்கிறேன். பட் மோஸ்ட்லி நம்ம ட்ரேல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இருக்கு. வாழைக்கண்ணுல இருந்து ஆரம்பிச்சு டிஷ்யூ கல்ச்சர் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே மோஸ்ட்லி வந்து வச்சிருக்காங்க. ஸோ பாருங்க ட்ரேல என்ன மாதிரி செடிகள் வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
வாழைக்கண்ணுல ஆரம்பிச்சு எல்லாமே உங்களுக்கு வந்து புரோட்டீன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது பிசினஸ் மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பெரிய லெவல்ல பண்ண போறனாலும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்து பண்ணுவாங்க. குருக்கிரா கிரீன் ஹவுஸ் நர்சரி. ஸோ இதான் அது. ஸோ அவங்க பண்ற இது எல்லாமே பாத்துக்கங்க. இப்படிதான் வந்து டிஷ்யூ கல்ச்சர் மூலமா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டால் தான் அது, குரு கிருபா நர்சரி டிஷ்யூ கல்ச்சர். இந்த ஒரு ஸ்டாலை வந்து பாத்துங்க. ஸோ நம்ம டேரக்டா அடுத்த ஸ்டால் வந்து போயிடலாம். அடுத்த ஸ்டால், ஸோ நம்ம ஃபியூச்சர் சொல்லுவோம்ல, மண்ணில்லா விவசாயம். ஸோ அதுதான் ரைஸ் ஹைட்ரோபோனிக்ஸ். இதை பார்த்துருப்பீங்க. ரைஸ் ஹைட்ரோபோனிக்ஸ்ல ஃபியூச்சர்ல ஒரு மண்ணே இல்லைன்னா விவசாயம் எப்படி பண்ணலாம், அந்த டெக்னாலஜி எப்படி வந்திருக்கும். ஆல்ரெடி பெங்களூர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, சென்னை போன்ற மெட்ரோ சிட்டிஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மண் இல்லாம வெறும் நியூட்ரியன்ஸ் லிக்விட் வச்சு செடிகளை வளர்றதுக்கான ஒரு புதிய டெக்னாலஜி தான் இப்போ நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. மண்ணே தேவையில்ல, ஃபியூச்சர்ல உலகமே அழிஞ்சாலும் இந்த ஒரு டெக்னாலஜியை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து உணவு தேவை வந்து பூர்த்தி பண்ணலாம். அதுக்கான ஸ்டால் தான் இப்போ நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. So India's number 1 protect cultivation company இவங்க வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. Guys, அடுத்த கம்பெனி பார்த்தா அமி குரூப் ஆஃப் கம்பெனிஸ். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா full and full bio fertiliser based. Bio fertiliser என்னென்ன இருக்கோ எல்லாமே இங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ போட்டுருக்காங்க பாருங்க, அமி அக்ரோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிஎம்எஸ் ஸ்கீம்ஸ்ல இவங்களுடைய எம்எஸ்எம்இல எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க வந்து பார்க்கலாம். எல்லாமே லைவ் டெமோ வந்து இங்க வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. சரி, இதுவும் சக்தி வீத் அக்ரோ பயோ இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த ஒரு ஸ்டால் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு பயோ சம்மந்தப்பட்டமா இருக்கு. பயோ சம்மந்தப்பட்ட நீங்க எதுனாலும் இந்த ஒரு ஸ்டால் தாராளமா நீங்க வந்து விசிட் பண்ணலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எருமை மாடுகளுக்கு மற்றும் கால்நடைகளுக்கு தீவனம் தரக்கூடிய கம்பெனி. பார்த்தீங்கன்னா ஸ்டால் இன்னும் வரல. ஸோ நீங்க கண்டிப்பா ஒரு டைம் மாதிரி குஜராத்ல எக்ஸ்போ விசிட் பண்ணுங்க. நம்ம சவுத் இந்தியன் டீலர்ஸ், இந்த சவுத் இந்தியன் ஃபார்மர்ஸ் யாராவது கண்டிப்பா நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு கண்டிப்பா எல்லா டெக்னாலஜியும் வந்து வச்சிருப்பாங்க. இப்போ நாங்க முத நாள்ல வந்து வரோம். முத நாள்லயே உங்களுக்கு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ வந்து மக்கள் வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கறது வந்து சூப்பரா வந்து இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தில வந்து கொடுத்துருக்காங்க. கைஸ், அடுத்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா தாரா ஃபீடு. அதாவது இங்க வந்து கால்நடைகளுக்கு வந்து தீவனம் கொடுக்க போறீங்க. கால்நடையில வந்து பல இனங்கள் வந்து இருக்கும். நம்மளுடைய பசுமாடு பிளஸ் வந்து முரா ஸ்பீசிஸான எருமை மாடுகள்லாம் இருக்கும். அதுக்கு நீங்க தீவனம் தர போறீங்கன்னா தீவனத்துக்கான எல்லா போட்டோஸுமே இங்க வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுலேயே பெல்லட் ஸ்டெப்ல பலதான் வந்து இருக்கு. அதுக்கான மாடல்ஸ் எல்லாமே இங்க வந்து டிஸ்பிளே வந்து பண்ணி வச்சிருக்காங்க. கேட்டில் ஃபீடு முழுக்க முழுக்க உங்களுக்கு எல்லாமே கேட்டில் ஃபீடா வந்துருக்கு. இதான் அந்த ஸ்டாலு. கான்டாக்ட் நம்பர் வந்து நான் மென்ஷன் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. தாரா ஃபீட்ஸ். மக்களே, இந்த ஸ்டால்ல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து யோகி அக்ரோ, அதாவது யோகி அக்ரோல நம்ம வந்து சைலேஜ் ஃபுட்ஸ் வந்து மேக் பண்ணியிருப்போம். அந்த சைலேஜ் ஃபுட்டை நீங்க வந்து வாங்கி கால்நடைகளுக்கு போட்டு பால் உற்பத்தி அதிகம் பண்றதுக்கான டெக்னிக் போல. ஸோ இவங்க வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் பேசிஸ்க்கு ஏற்ற மாதிரி சைலேஜ் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை அந்த சைலேஜ் டெக்னிக் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த சைலேஜ் பேல் எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து டெமோவை வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ எப்படி அதை பேக் பண்ணணும், எவ்வளவு கம்ப்ரஸ்டா வந்திருக்குன்னு பாருங்க. இதனால நீங்க லாங் லைஃப்ல அதை ஸ்டோர் பண்ணி என்ன பண்ணலாம், கால்நடைக்கு வந்து கொடுக்கலாம். சேம் இந்த கம்பெனியும் அதே போல தான். பட் வந்து டைப்ஸ் ஆஃப் பேல்ஸ் நம்ம வந்து ஸ்கொயர் பேல் மட்டும் இல்லாம பாக்ஸா இருக்கிறது, ரெக்டாங்கிளா இருக்கிறது அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸ்போ கண்டிப்பா கால்நடையை வச்சிருக்கவங்க இல்ல வந்து புதிய புதிய தொழில்நுட்பம் பயன்படுத்தி வந்து ஃபியூச்சர் விவசாயம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பயனுள்ளதா வந்து இருக்கும். அவ்வளவு இருக்குங்க. பயோ ஃபெர்டிலைசர்ல ஆரம்பிச்சு வேற என்னென்ன புது டெக்னாலஜி, கால்நடைகளுக்கு இல்லாத தீவனமே வந்து கிடையாது. அவ்வளோ ஸ்டால்ஸ் வந்து வந்திருக்கு இந்த ஸ்டாலுக்கு. இதுக்கு வந்து எக்ஸ்போ வந்து மக்களே, அடுத்து நம்ம பார்க்க போற ஸ்டால் வந்து பார்த்தா வேன்சன். ஸோ கால்நடை வந்து பண்ணை வந்து ஆரம்பிக்கணும். பட் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து எங்க வாங்குறதுன்னு தெரியல. அதே போல நீங்க A to Z எல்லாமே இப்ப இருக்க டெக்னாலஜிக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த ஒரு கம்பெனியை வந்து தாராளமா வந்து அஃபோர்ட் பண்ணலாம், பிளஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை டெக்னாலஜில என்ன மாதிரி புத்தம் புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கோ எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. கால்நடை பண்ணையில பயன்படுத்தக்கூடிய அந்த மிகப்பெரிய எக்ஸாஸ்ட் ஃபேனு கூலை வந்து குறைக்கிறதுக்கு, அது இல்லாம மாடுகள் சந்தோஷமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் மேல உனிகள் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு புதிய டெக்னாலஜி பயன்படுத்துறாங்க. ஸோ மேல உனிகளை வந்து அழகா எடுத்து சாஃப்டா வந்து இதை மாத்தும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா புத்தம் புதிய மிஷின்கள். ஸோ பால் எடுக்க ஆரம்பிச்சு அதுல இருந்து நீங்க வந்து எல்லாத்தையும் பண்றதுக்கான நவீன மில்ச்சிங் மிஷின் எல்லாமே இந்த ஸ்டால்ல வந்து ப்ரொவைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு இண்டஸ்ட்ரி லெவல் செட்டப்ல ஆரம்பிச்சு நீங்க வீட்ல இருந்து உங்களோட ப்ராஃபிட் பாக்குற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டால் தான் இப்போ நீங்க பாக்குற இந்த வன்சன் அக்ரோங்க. கைஸ், அடுத்தது பாத்தீங்கன்னா அமூலுங்க. அமூல்ல நம்ம எல்லாமே ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி தான் வந்துருக்கு நினைச்சோம். பட் ஆனா அமூல்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டால்குள்ள என்டர் ஆகும்போது பயோ ஃபெர்டிலைசர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பயோ ஃபெர்டிலைசர் மட்டும் பார்த்தீங்கன்னா பவுல்ட்ரி ஃபீடு, கேட்டில் ஃபீடு எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது A to Z agro solution அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நம்ம இங்க வரும்போது தெரியுது, நம்ம அமுல்ல ஐஸ்கிரீம் தான் நினைச்சிட்டு இருப்போம். பட் இங்க வந்து பாருங்க, அமுல்ல பிராய்லர் ஃபினிஷரு, பிராய்லர் ப்ரீ ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே உங்களுக்கு கால்நடை சம்பந்தப்பட்டதா வச்சிருக்காங்க. கால்நடைகள் கோழிகளுக்கும் வந்து தீவனம் கொடுக்குறது என்ன வச்சிருக்காங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பல்லட்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லாமே ரெகுலரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டால் நான் காட்டுறேன், ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க. அமுல்ல இது வந்து கார்ன் ப்ரோ அப்படிங்கிறது கால்நடைகளுக்கு தரதுக்கான எல்லாமே இருக்கு. கைஸ், அடுத்த ஸ்டால் வந்து பாத்தீங்கன்னா கோகுலுங்க. கோகுல்ல சாஃப் கட்டர் பேர்லாம் வந்து தமிழ்நாட்டு பேர் தான் இருக்கு. பட் எல்லாமே இந்த பஞ்சாப் பேஸ்ட் கம்பெனிங்க அதெல்லாமே. ஸோ மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்க, புதாந்திரா, மேஷா, குஜராத். ஸோ அங்க எல்லாமே டீலர்ஷிப் வந்திருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்தவரைக்கும் கால்நடைகளுக்கு நீங்க வந்து சாஃப் கட்டர்ஸ் வந்து வாங்க போறீங்க, அதுவும் எல்லா ஹெச்பிலையும் உங்களுக்கு வந்து உங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னாலே தாராளமா நீங்க வந்து எடுத்துக்கலாம். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா சாஃப் கட்டருமே ரேஞ்ச் அப் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. மினில ஆரம்பிச்சு அதிகப்படியான ஹெச்பிக்கு எல்லாமே வந்து ஸ்டால் அப் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நான் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு நார்மல் பிக்சட் டைப்ல ஆரம்பிச்சு நீங்க மூவ் பண்ணி கொண்டு போற அளவுக்கு என்ன பண்ணிருக்காங்க வந்து பாத்தீங்கன்னா இதை மேக் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மூவபிள் டைப். நீங்க எடுத்து போய் டேரக்டாவே அங்கேயே வந்து ஃபீல்ட்லேயே வந்து கட் பண்ற மாதிரி வந்து இருக்கும். இதுல ஏதோ இருக்கிற பெரிய போர்வை பொத்து போல நினைச்சிருப்பீங்க. இது எல்லாமே புத்தம் புதிய மிஷின் நண்பா. இப்பதான் இந்த வருஷம் லான்ச் வந்து பண்ணிருக்காங்க. அது ஜஸ்ட் ஒரு ஓப்பனுக்காக என்ன பண்ணிருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ரெட் கலர் துணி போட்டு வச்சிருக்காங்க. மக்கள் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பா அதை ஓப்பன் வந்து பண்ணிருக்காங்க, நம்ம ரிவீல் பண்ணி காட்டலாம். ஸோ இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மிஷின் இந்த இயர் வந்து லான்ச் பண்றாங்க. இது இருக்கு பாருங்க, ஒரு மினி, ஒரு மிடில் மாடல், ஒரு அதிகபட்ச செக்மெண்ட் மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க நெட்ல வந்து கோகுல் 12 அப்படின்னு சொல்லி, இல்ல கோகுல்னு சொல்லிட்டு நீங்க போட்டாலே வந்து உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் வரும். டீலர்ஷிப் வந்து தாராளமா அதை பயன்படுத்திக்கலாம். கைஸ், 14வது அக்ரி ஏஷியால தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம இண்டோர் ஸ்டால்ல முழுக்க முழுக்க ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட ஸ்டால் வந்து பார்த்தாச்சு. இப்போ டேரக்டா நம்ம அடுத்த ஸ்டாலுக்கு வந்து போகலாம். அடுத்த ஸ்டால்ல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி தெளிவா நம்ம வந்து பார்க்கலாம். கைஸ், அடுத்து நம்ம மகேந்திரா ஸ்டாலுக்கு வந்து வந்திருக்கோம். மகேந்திரா உங்களுக்கு ஸ்பெஷலான ட்ரீட் ஒன்று வச்சிருக்கேன். என்னடா மகேந்திரா குட்டியா ஒரு டிராக்டர் நினைப்பீங்க, அதான் நண்பா.